பக்கம் பூரா சுற்றி காட்டினாங்க, பார்த்துருக்கேன். சுசீந்திரம், நாகர்கோயில், கன்னியாகுமரி, விவேகானந்தா ராக்கு எல்லாத்துக்கும் கூப்பிட்டு போனாங்க. அந்த இடம் பூரா சுற்றி குமாரர் கோயில் எல்லாம் பார்த்துருக்கோம். இங்கே மழை பெய்தா இங்கேயும் லேசாக தூத்துது. நல்ல ஒரு நாகர்கோயில். மக்களும் நல்லா பழகுவாங்க, அருமையாக பழகுவாங்க. கேரளா டைப்பு தான் இருக்கும். குழந்தைங்க நல்லா படிக்கட்டும், மகராசராக இருக்கட்டும். இப்போ நான் போட்டது யாருக்கும் தெரியாது, அதான் ஒருத்தரையும் காணோம். இல்லைன்னா மழை மழை மழைன்னு வந்துடுவாங்க. பிரபோ கணபதி பரிபூரண வாழ்வருள்வா ஏ பிரபோ கணபதி கணபதே கணபதே. தேடி தேடி எங்கோ ஓடுகிறார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாம் மே. கோடி கோடி மன யானைகள் பணி செய்ய குன்றென விளங்கும் பெம்மா நீ குண குன்றென விளங்கும் பெம்மானே பிரபோ கணபதே. ஓடுகிறார் உன்னை தேடி கண்டு கொள்ளலாமே. அனுசுயா முருகானந்தம் வாங்கம்மா வாங்க. ரொம்ப நாள் ஆச்சு அனுசுயா முருகானந்தத்தை பார்த்து. பழைய நட்புகள்லாம் இப்போ வாரேங்க இந்த ஒளிபரப்பில், ஆ நேரலையில். இன்னொரு மஞ்சுளா வருவாங்க காலையில். அவங்க அவங்களும் மஞ்சுளா. அனுசுயா முருகானந்தம். லக்ஷ்மி மந்திரம் சொல்லுங்க. மகாலட்சுமி பாடல் சொல்லட்டா? மகாலட்சுமி ஜெகன் மாதா மனம் இறங்கி அருள் தாராய். மகாலட்சுமி மஸ் அமரில் அமைந்தருள் தாயே. பார்க்கடல் தரும் கிருபாகரி அம்மா பதிந்து வந்து எமையாதரி. பங்கஜ மலர் வளரன்னையே கடை கண் பாரு என்னையே. மகாலட்சுமி ஜெகன் மாதா போருமா அனுசியாக்கு? ஆ, டைப்பு பண்ண முடியலையா? சரி சரி. நீங்கள் கை கை கழுத்து வலிக்குதில்ல, அதுக்குமே நீங்கள் தேய்க்கிற ஆயிலை தேய்க்கலாம். ஆயிலை தேய்ச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த ராகி கூழு குடிங்க. கேப்பர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ராகியை நல்லா பவுடராக்கி கூழ் காய்ச்சி கொஞ்சம் மோர் ஊற்றி ரெண்டு உப்பு போட்டு ராகி கூழ் குடிச்சிங்கன்னாலும் உடம்புக்கு நல்லது. மேல்கால் வலியெல்லாம் நல்லா கேட்கும். ராகி கூழ் குடிங்க. சமையலில் வந்து இஞ்சி நிறைய சேருங்க. பூரி கிழங்கு செஞ்சால் எந்த ஒரு இதுக்கும் உப்புமா, டீ போடும்போது ஒரு துண்டு இஞ்சி தட்டி போட்டு அப்படி இஞ்சி நிறைய சேருங்க, நல்லது. வாத உளைச்சலை நல்லா கேட்கும். ஆ, அவ்வளோ வீக்காக இருக்கிறீங்க. வாரத்தில் ரெண்டு நாள் கீரை கண்டிப்பாக சேருங்க. முருங்கைக்கீரையை ஒரு கை கொதிக்க வச்சு ரெண்டு உப்பு போட்டு குடித்தா போதும், உடம்பு வெடுக்குன்னு இருக்கும். சரிங்களா பரமேஸ்வரி? அம்பிகே ஜெகதம்பிகே.